நடிகர் MS பாஸ்கர் அவர்கள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. நிறைய ரசிகர்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது சமீபத்தில் கூட தேசிய விருது வாங்கியிருந்தார் MS பாஸ்கர் அவர்கள். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர், நல்ல நடிகருங்கிறத தாண்டி பன்முக திறமை அவருக்கு உண்டு. நல்லா பாடக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்குது. அதேமாதிரி மிகச்சிறந்த ஒரு டப்பிங் கலைஞரும் கூட அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் சூப்பர் ஸ்டார் குறித்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறார். என்னென்னா, குரு என் நாலு படத்தில் ரஜினி சாருடைய கெட்டப் போட்டு நான் வந்து நடிச்சிருப்பேன். இதை பார்த்துட்டு ரஜினி சார் என்கிட்ட, என்ன மாதிரியே இருந்தீங்க பாஸ்கர், உங்கன்னா என்ன பார்க்குற மாதிரி இருந்துச்சு, அப்படியே இருந்தீங்க என்ன மாதிரியே அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அதேமாதிரி நீங்கள் சிரிக்காமே எங்கள் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறீங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாரு. அதுமாதிரி சிவாஜி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சிவாஜி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரோட முகத்தை என் முகத்துக்கு கிட்ட ஒட்டி வச்சுக்கிட்டு எல்லாரையும் பார்த்து சொன்னார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்ல பாஸ்கரும் நானும், முகம் ஒரே மாதிரி இருக்குல்ல எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, அது எனக்கு பெருமை அண்ணா, எனக்கு நீங்கள் அப்படி சொல்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப ரொம்ப தங்கமான குணம்னா ரஜினி சார் தான். அவ்வளோ ஒரு தங்கம். அவரோட பேசும்போது நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுவோம். தேவாரம் பற்றி, திருவாசகம் பற்றி, சித்தர் பாடல்கள் குறித்து, சிவபெருமானை பற்றி நிறையா வந்து பேசுவோம். ஆணவம் துளி கூட அவருக்கு கிடையாது. மனசார பாராட்டக்கூடிய குணம் அவருக்கு இருக்குது. எல்லாரையும் மனசார வந்து பாராட்டுவார். அதுமாதிரி என் கூட நடித்த ஒரு பையன், அந்த பையனோட நம்பரை வாங்கி அந்த பையனுக்கும் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னார். அந்த அளவுக்கு எல்லா கலைஞர்களையுமே வந்து மதிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தங்கமான குணம் வந்து ரஜினி சார்கிட்ட இருக்குது. அது மாதிரி ஒரு குணத்தை வந்து எங்கேயும் பார்க்கவே முடியாது அப்படின்னு மனசார MS பாஸ்கர் அவர்கள். சில பேர் வந்து பேசும்போது உதட்டளவில் சொல்லணுமேனு சொல்லுவாங்க, யாரையாவது பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால். ஆனால் சில பேர் யாரை பற்றி சொன்னாலும் உள்ளத்துலேன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரை பற்றி யார்கிட்ட கேட்டாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெறும் உதட்டளவில் வெளிப்படக்கூடிய வார்த்தைகளாக இல்லாமல் உள்ளத்துலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும். அது எந்த செலிபிரிட்டிகிட்ட கேட்டாலும் சரி, எந்த பொலிட்டீஷியன்கிட்ட கேட்டாலும் சரி, மற்ற லாங்குவேஜில் இருக்கக்கூடிய நடிகர்கள், இயக்குநர்கள் அவர்கள்ட்ட கேட்டாலும் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதராகவும் எல்லாருடைய மனதிலையும் நிறைந்திருப்பவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதை தான் MS பாஸ்கர் அவர்களுடைய இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயமும் நமக்கு வந்து எடுத்து காட்டுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக MS பாஸ்கர் அவர்களுக்கான திறமைக்கு இன்னும் ஏகப்பட்ட அங்கீகாரங்கள் அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் சினிமா ரசிகர்கள் எல்லாருடைய ஒரு விருப்பம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர். அவர் இன்னும் மேலும் மேலும் பல வெற்றிகளை குவிப்பதற்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டார் குறித்து MS பாஸ்கர் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.